இமாம் அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இறப்புக்கு பின் முஸ்லிம்கள் அடுத்த ஹலீஃபாவாக இமாம் ஹசன் இப்னு அலி அவர்களை தேர்வு செய்தார்கள். இமாம் அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மரணத்திற்கு முன் யாரையும் ஹலீஃபாவாக நியமிக்காமல் சென்று விட்டார்கள். கூஃபா மற்றும் பசராவாசிகள் இமாம் ஹசன் இப்னு அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஆதரவாக இருந்தார்கள். அவர்களே ஹசன் இப்னு அலியை ஹலீஃபாவாக தேர்வு செய்தார்கள். இதனை கண்ட முஆவியா இப்னு அபு சுஃபியான் அவரையும் ஹலீஃபாவாக ஏற்கவில்லை. ஏனென்றால் அவருக்கு ஹலீஃபாவாக வேண்டும் என்கிற எண்ணம்தான் மேலோங்கியிருந்தது. இமாம் ஹசன் இப்னு அலி அவர்கள் முஆவியாவுடைய கதையை முடிக்க களமிறங்கினார்கள். இமாம் ஹசன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முஆவியாவுக்கு எதிராக படையை திரட்டினார்கள். இமாம் ஹசன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு படை திரட்டுவதில் பெரும் சிக்கலாயிருந்தது முஆவியா இப்னு அபு சுஃபியானின் திட்டம். ஒவ்வொரு படைத்தளபதிகளையும் விலை கொடுத்து வாங்கினார் முஆவியா இப்னு அபு சுஃபியான். இருப்பினும் இமாம் ஹசன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 40,000 படை வீரர்களை ஒன்று சேர்த்தார்கள். இரு படைகளும் ஒன்றுக்கொன்று எதிரெதிரே சந்தித்துக் கொண்டனர். இப்படைகளை கண்ட முஆவியா இப்னு அபு சுஃபியான் புரிந்து கொண்டார்கள், நமக்கும் தோல்வியும் உறுதி என்று மரணமும் உறுதி என்று முஆவியா இப்னு அபு சுஃபியான் அவர்கள் அம்ரு இப்னு ஆஸ் அவர்களிடம் ஆலோசனை செய்கிறார்கள். அம்ரு இப்னு ஆஸ் அவர்கள் கூறினார்கள், இந்த படை மரணத்தை சந்திக்க வந்திருக்கிறது, நீங்கள் இமாம் ஹசனுடன் ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்துங்கள் என்று ஆலோசனை கூறுகிறார். அந்த அமைதி ஒப்பந்தத்திற்கு இமாம் ஹசன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒப்புக்கொண்டார்கள். ஏனெனில் குரானில் இருக்கிறது, நீங்கள் போர் சூழலில் இருந்தாலும் அமைதி ஒப்பந்தத்திற்காக அழைத்தால் நீங்கள் அதுக்கு செவி சாயுங்கள் என்று. மேலும் சில படை வீரர்கள் முஆவியா இப்னு அபு சுஃபியான் பக்கம் இருக்கிறார்கள் என்பதை இமாம் ஹசன் இப்னு அலி அவர்கள் அறிந்தே வைத்திருந்தார்கள். முஆவியா இப்னு அபு சுஃபியான் சிலருக்கு கடிதம் எழுதி அவர்களை விலைக்கு வாங்கினார். அவர்களுக்கு பதவி ஆசையும் காட்டியிருந்தார்கள். இதை அறிந்தே வைத்திருந்த இமாம் ஹசன் இப்னு அலி அவர்கள் இப்போது போர் செய்து பலனும் இல்லை என்று அவர்கள் அந்த ஒப்பந்தத்திற்கு முன்வந்தார்கள். இதன் காரணமாகவே இமாம் ஹசன் இப்னு அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முஆவியா இப்னு அபு சுஃபியானுடன் ஒப்பந்தத்திற்கு முன்வந்தார்கள். இந்த ஒப்பந்தத்தை அறிந்த இமாம் ஹசன் இப்னு அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படை வீரர்கள் சிலர் இமாம் ஹசனுக்கு எதிராக திரும்பினார்கள். காரணம், இவரது படையில் இருந்து கொண்டே முஆவியாவை கொலை செய்து விடலாம் என்று. அந்த சூழல் அங்கு நடக்காததால் அவர்கள் இமாம் ஹசன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வாளால் தாக்கினார்கள். இதனால் பலத்த காயமுற்றார்கள் இமாம் ஹசன் இப்னு அலி அவர்கள்.
இதனையும் இமாம் ஹசன் இப்னு அலி அவர்கள் அறிந்து வைத்திருந்தார்கள். இறுதியில் முஆவியா அவர்களிடம் அந்த ஒப்பந்தம் உடன்படிக்கை ஏற்பட்டது. அவை என்ன என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.